வணக்கம் நேர்களே. பொதுவாக தலை குளிக்கிற அன்னைக்கும் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் அப்படியே ஒரு தூக்கம் வரும் பாருங்கள். எல்லோரும் சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்றைக்கி தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தோன்னா அப்படியே தூக்கம் தள்ளுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ தான் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன், பயங்கரமாக ஒரு தூக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னாக்க, நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள். தலைக்கு தண்ணி ஊற்றுனோம்னாக்க இரத்த குழாய்கள் வந்து கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னாக்க, மூளைக்கு போகிற ரத்தம் வந்து லேசாக தடைப்படுங்க. அதனால தான் அந்த சோர்வு. மூளைக்கு எப்போவுமே ரத்தம் தங்கு தடையின்றி போயிட்டு இருந்தால் தான் நல்லா நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதில் கொஞ்சம் வேக தடை இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து அப்படியே சோம்பலாக தூக்கம் வர மாதிரியே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்தேன் பாரு, அதனால தான் எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுன்னு சொல்லுவீங்க. இதுதான் காரணம். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறமும் என்ன ஆகும் அப்படின்னாக்க, ரத்த குழாய் லேசாக சுருங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தாங்க இதுவும். அதனால தான் நமக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கும். இதாங்க நம்ம தலை குளிச்சதுக்கப்புறமும் சாப்பிட்டதுக்கப்புறமும் நமக்கு அப்படியே தூக்கம் தாளாட்டுற மாதிரி இருக்குங்க. தாளாட்டுற மாதிரி இருந்தோன்னா படுத்து தூங்கிடாதீங்க. கொடுமைக்காரர்களுக்கு மற்றவங்களோட சோகத்தை, ஆற்றாமையை, கோபத்தை கூட அவங்களால ரசித்து மகிழ முடியும். எல்லாருனாலையும் அப்படி முடியாது. கொடுமைக்காரவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப அருமையாக செய்வாங்க.
மகள் வெளிச்சம்
இதை சொன்னது ஒரு எழுத்தாளர் ரோபின் சேகரட். பாம்புகளுக்கு விஷம் பல்லில், தேளுக்கு கொடுக்கில், பூச்சிகளுக்கு வாயில், ஆனால் வஞ்சகக்காரர்களுக்கு விஷம் என்னவோ அவங்க உடல் முழுக்க.
வெளிச்சம் நன்றி. நன்றி, வணக்கம்.
இதை சொன்னது யாரும் இல்லைங்க, சாணக்கியர் சொல்லியிருக்கிறாரு.
மகள்.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.